First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் ஜெகத்ரட்சகன் வீட்டில் ரைடு. இந்த ரைடு நான்கு நாட்களாக நடைபெற்று நேற்று முடிந்திருக்கிறது. அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த காசா விவகாரம் வந்ததுனாலையும் அந்த இது வந்ததுனாலையும் இது கொஞ்சம் டிலே பண்ணுறோம், இல்லைன்னா நேற்று முந்தா நாளோ இதை போட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு சூழலில் நம்ம பார்க்க முடியுது. நான்கு நாட்கள் ரைடா, ஐம்பது இடங்களுக்கு மேலே ரைடா அப்படின்னு உடனே எல்லோரும் வழக்கம் போல் நம்ம என்ன நினைப்போம்னா இடி ரைடு அதுன்னு. இப்போ இந்த முறை வந்து இடி கிடையாது, இது வந்து ரைடும் கிடையாது, இது வந்து ஐடியோட சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐடி ரைடு ரைடுன்னு நம்ம ஆட்கள் சொல்லி பழகிட்டாங்க. இது ஐடி ரைடு கிடையாது, ஐடி சர்ச். அதாவது என்னென்னா, நிறைய அதாவது கணக்கு வழக்கில் மோசடி, அது கொடுக்கல, சரியாக கொடுக்கல அப்படி இப்படிங்கும் போதும் சில ரகசிய தகவல்கள் அவர்களுக்கு வரும். என்ன அப்படின்னா, இங்கே இங்கெல்லாம் சொத்து இருக்குது, இப்படிலாம் இதெல்லாம் நம்ம கணக்கு காட்டாமல் இருக்காங்க, இதெல்லாம் இங்கேருந்து தகவல் வருதுன்னா அவர் கூட இருக்கவங்களே, அதாவது எந்த நபரோ அந்த நபர் கூட இருக்கவங்களே சில பேர் ஐடிக்கு போட்டு விட்ருவாங்க. அப்புறம் அதெல்லாம் அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே கன்ஃபார்ம் அப்படின்னு உடனே ஒருத்தர் வீட்டில் சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அவர் தொடர்பான அனைத்து விவகாரங்கள்லையும் எந்தெந்த இடங்கள்லாம் சந்தேகமாக இருக்குது, எந்தெந்த சந்தேக நபர்களாக அவர்கள் நண்பர்களாக இருக்காங்களோ, உறவினர்களாக இருக்காங்களோ அவங்க வீட்லேயும் சர்ச் பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு இடங்களில் ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமான இடங்களில் சர்ச் பண்ணியிருக்காங்க. இதில் எல்லா இடத்தையும் பண்ணியிருக்காங்களான்னா இல்லை, நூறு இடம் இருக்குன்னா அவர்கள் கண்டுபிடித்தது ஒரு நாற்பத்தி எட்டு இடம் அதில் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் ஜெக ஜெகத்ரட்சகன் வந்து அப்படியே அந்த ரைடு அது சர்ச் அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போகும்போது கையில கட்டி உட்காந்துருப்பார். அந்த அதிகாரி, அவர் ஒரு லட்ச ரூபா தான் சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரி. ஆனால் அண்ணன்ட்ட வந்து ஒரு இருபதாயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்கும். ஆனால் அவருடைய பணிவு பார்த்தீங்க அப்படின்னா அது யாருமே மிஞ்சுறதுக்கு எந்த அரசியல்வாதியுமே தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படியே நெஞ்சில் கை வச்சு வாங்க சார் அப்படின்னு வரவேற்பார். அந்த காட்சிகளை நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. ஸோ அண்ணன் ஜெகத்ரட்சகனை ஆரம்பத்துலேருந்து பார்த்துடலாம். அவர் வந்து திமுகவில் வந்தார், ஊழல் பண்ணார் அப்படின்லாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அண்ணன் ஜெகத்ரட்சகன் அப்படி கிடையாது. திமுகவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் வந்து அவர் பணம் சம்பாதித்த காலம் வந்து அதிமுகவுடைய காலம். அதுவும் இப்போ நேற்று இல்லைங்க. எல்லாரும் வந்து ஜெயலலிதா மண்டை கழுவி இருந்து அமைச்சராக இருந்து சம்பாதிச்சிருப்பாங்க, எடப்பாடிகிட்ட சம்பாதிச்சிருப்பாங்க, அதுக்கு முன்னாடி சில பல ஜானகிட்ட இருக்கும்போது சம்பாதிச்சிருப்பாங்க. அண்ணன் ஜெகத்ரட்சகன் வந்து எம்ஜிஆரே மண்டையை கழுவுனார் அப்படின்னா பார்த்துங்க. அவர் வந்து ஒரு இளம் எம்எல்ஏ. எப்போனா எண்பதுகளில் எண்பதில் அவர் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் ஒரு முறை எம்எல்ஏ, அதுக்கப்புறம் எம்பி ஆகியிருக்காரு. எம்பி ஆகிட்டு எண்பத்தி ஏழுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும், எண்பத்தி ஒம்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக நாடாளுமன்ற குழுவுக்கே தலைவராக இருந்திருக்காருன்னா பார்த்துங்க. எப்போ எண்பதுகளில். அப்போ இளம் சூப்பர் ஸ்டார் அவர். அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் அவருக்கு செல்வாக்கு வந்து வலுவாகுது. டெல்லியில் அதிகாரிகள் எல்லாத்தையும் கையில் போடுறாரு. பல அதிகாரிகளை கையில் போட்டு அப்போவே டெல்லியில் பெட்ரோல் பங்க் வைத்திருந்தாகவும் ஸ்டார் ஹோட்டல் வைத்திருந்தாகவும் சொல்லப்படுவது உண்டு. சரிங்களா? அப்போ அதெல்லாம் வந்து பெரிய பிஸ்னஸ். பா ஒரு பெட்ரோல் பங்க் வச்சுருந்தா மிகப்பெரிய ஆள், கேஸ் சிலிண்டர் கேஸ் கம்பெனி வச்சுருந்தா மிகப்பெரிய ஆள் அப்படின்ற ஒரு காலகட்டத்திலேயே அண்ணன் பெரிய ஆள். ஸோ எண்பதுகள்லேயே ஒரு சூப்பர் ஸ்டார் தான் அண்ணன் ஜெகத்ரட்சகன். ஆனால் ஜெகத்ரட்சகன் ஏதாவது பெருசாக படிச்சிருக்காரா, படித்து அந்த அறிவு சார்ந்து வந்தாரான்னா இல்லை. எம்ஜிஆர் ரசிகராக இருந்து பத்தாவது தான் படிச்சிருக்காரு, ஏதோ ஒரு கால சூழ்நிலை. ஆனால் அவரை மாதிரி ஒரு அறிவாளியை நீங்கள் பார்க்க முடியாது. அதை நான் பின்னாடி, அவர் எவ்வளோ பெரிய அறிவாளி அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். அவர் பத்தாவது படிக்கிறாரு, அது குடும்ப சூழ்நிலை காரணமாக இல்லை அவர் படிப்பு ஏறலையா அந்த காலகட்டத்தில் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எம்ஜிஆர் தீவிர ரசிகராக இருந்து எண்பதுலேயே சீட்டு வாங்கியிருக்காருன்னா பாருங்கள். ஸோ அப்போ வந்து இருந்து எம்எல்ஏவாக இருக்கார். ஆனால் அப்போ இருந்தே அவருக்கு வந்து ரெண்டு விஷயங்கள், அவர் படிக்காததுனாலயா பத்தாவது வரைக்கும் தான் நம்ம படிக்க முடிஞ்சிருக்கு, அது ஏதோ ஒரு சூழ்நிலையில். ஆனால் நம்ம மிகப்பெரிய ஒரு அறிவு ஜீவியாகவும் அதே மாதிரி வந்து பணத்தில் புரளக்கூடிய, ஏன்னா இளம் வயதில் கஷ்டப்பட்டு இருந்திருக்கலாம், என்ன ஆச்சுன்னு தெரியல, அது எப்படி அவருக்கு இந்த பணத்து மேலே மோகம் வந்தது அப்படின்னு தெரியல. பணத்து மேலே தீரா காதல் கொள்கிறாரு இளம் வயசுலேயே. அதை நோக்கி தான் அவர் பயணமே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூட இருந்து எம்எல்ஏ ஆனார், எம்பி ஆனார்லாம் சொன்னோம் இல்லையா. அப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த காலகட்டத்தில் பெருசாக வளர்றாரு. அவர் வந்து வளர்ந்து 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 வரும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் இறந்துடுறாரு. இவர் எதிர்பார்க்கவே இல்லை. லட்சக்கணக்கான ரசிகர்கள் எப்படி எம்ஜிஆர் இறந்துருவாருன்னு எதிர்பார்க்கலையோ அதே மாதிரி திடீர்னு ஒரு நாள் எம்ஜிஆர் இறந்தோடனே என்ன பண்ணுறதுன்னே அவருக்கு தெரியல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் முதல் தனியார் கல்லூரி, அதாவது இண்டிவிஜுவலாக தனியார் கல்லூரி ஆரம்பித்தது அண்ணன் ஜெகத் ஜெகத்ரட்சகன் தான். அப்போ இந்த பாரத் யூனிவர்சிட்டியெலாம் அவரோட தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஆரம்பத்திலேயே பணம் கொளிக்கக்கூடிய தொழிலை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி, வடிவேல் சொல்லுவாப்புல, ராயரையா என்னை பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிட்டாரு, டக்குன்னு கையை காலாமுக்குன்ட்டாரு அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணுறதுல, பணத்தை சம்பாதிப்பதில், பணம் எதில் கொட்டும் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதுல எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதராக இருந்திருக்கிறார் அண்ணன் ஜெகத்ரட்சகன். அவர் கல்லூரிகள் ஆரம்பிச்சார். ஏன்னா அந்த காலத்தில் முதல்ல கல்லூரி ஆரம்பித்தா பயங்கர டொனேஷன், நல்லா காசு சம்பாதிக்கலாம் அப்படின்றத அப்போ இறங்கியிருக்காரு. அதே மாதிரி ஸ்டார் ஹோட்டல்கள் வந்த காலத்தில் அதை கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் பெட்ரோல் பங்கு இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு பணம் கொளிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கிடையில் அவருக்கு பெரிய பேர் அதிர்ச்சி எம்ஜிஆர் இறந்தது. அப்புறம் என்ன செய்யறதுனே தெரியல. ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அணி, ஜா அணி ஜே அணி அப்படின்னு இருந்தது. இந்த ஜா அணியில் போய் அடைக்கலமாகறாரு. ஏன்னா அவ்வளோ காசு இவ்வளோ கோடிக்கணக்கில் சொத்தை வச்சுக்கிட்டு ஜெயலலிதா பின்னாடி போக முடியாது அப்படின்னு அவமானமாக நினைக்கிறாரு. ஜானகி அணி பின்னாடி போகிறாரு. ஆனால் இவருக்கு பேக்கப், இவர் யாரோட யாருக்கு பேக்கப்பாக இருக்கார் அப்படின்னா ஆர் எம் வீரப்பன். ஆர் எம் வீரப்பன் சொன்னா தான் எம்ஜிஆர் கேட்பார். ஆர் எம் வீரப்பனை மீறி எம்ஜிஆர் எதுவுமே செய்ய மாட்டார். அப்படி பவர் சென்டர் அவர். ஆனால் அண்ணன் எப்போவுமே ஒரு கில்லாடியாச்சா, மிகப்பெரிய அறிவாளியாச்சா, கரெக்டாக பவர் சென்டர் தான் பிடிப்பார். எங்கே அடித்தா மேலே காயை நகர்த்த முடியும் அப்படின்ற மாதிரி ஆர் எம் வீரப்பன் கூடயே ஒரு சிஷ்யன் மாதிரியே சுற்றி சுற்றிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் போனோடனே ஆர் எம் வீரப்பனும் காலி. ஸோ எல்லாருமே அந்த ஜா அணியில் நின்று தோற்று போயிடுறாங்க. அண்ணனும் நிற்கிறாரு, உத்தரமேரூரில் இதில் தோற்று போயிடுறாரு. அப்போ அடுத்து என்னடா பாதி நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளே நம்ம அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சா, நம்ம பணம் சம்பாதிக்கிறது இது டார்கெட் கிடையாது, சும்மா நாலு பெட்ரோல் பங்கு, ரெண்டு ஸ்டார் ஹோட்டலு, ஒரு ரெண்டு காலேஜ் வச்சா இவ்வளோதான் உள்ளூர் பணக்காரனாக தான் இருக்க முடியும். நம்ம வந்து பணத்தில் வந்து பணத்தை மிக நேசிக்கக்கூடியவர் அவர். அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பணத்தை குவித்து அந்த வாசத்திலேயே வாழணும்னு ஆசைப்படக்கூடியவர் தான் அந்த ஜெகத்ரட்சகன். உடனே அடுத்த பிளான் பண்ணுறாரு. வன்னியர்கள் இருக்கவே இருக்காங்கல்ல, யாராவது என்னென்னா ஜாதி பேரை சொல்லி ஒரு ஐநூறு இளைஞர்களை கூப்பிட்டு அப்படியே ஆட்டையை போட்டு அவங்கள ம மண்டையில் மிளகா அரைச்சிட்டு மேலே வந்துடுற மாதிரி உடனே என்ன பண்ணுறாருன்னா ராமதாஸ்கிட்ட போகிறார். ராமதாஸ் அவர்கள்ட்ட போய் என்ன பண்ணுறாருன்னா, ராமதாஸ் அவர்கள் அப்போ தான் வளர்ந்து வரக்கூடிய காலனால எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு எதையா வாங்கி அப்படி நம்ம டெல்லியில் அப்படியே பார்த்துக்கலான்னு போகும்போது ராமதாஸ் குடும்பத்தில் அந்த கதை நடக்கலை. உடனே அப்படியே என்ன பண்ணாரு, வீரவன்னியர் பேரவைன்னு ஒன்று ஆரம்பிச்சு அப்படியே இவர் கூடயே இருக்கார். ஏன்னா இவர் என்றும் வந்து யானை இருந்தாலும் ஆயிரம் பொன் இறந்தாலும் ஆயிரம் பொன் மாதிரி அந்த காலகட்டத்தில் ஆர் எம் வீரப்பன் கட்சியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கலைஞருக்கு மிகப்பெரிய எதிரியாக செயல்பட்டவர், அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு சவாலாக செயல்பட்டவர். ஆனால் கலைஞரை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு எதிராக மிக கடுமையான கருத்துக்களை சொல்லுவாரும் எதிர்கருத்து வைப்பவர்களை அவருக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தவங்களாம் ஒரு காலத்தில் நம்மகிட்ட வர வச்சிடணும் அப்படின்றதுல கலைஞர் வந்து அது பெரிய வரலாறே இருக்குது, யார் யாரை வர வச்சாருன்னு. அதில் ஒருத்தர் ஆர் எம் வீரப்பன். அதே மாதிரி வலை விரித்தது போல் தொண்ணூத்தொன்னில் அதிமுக ஆட்சிக்கு வருது. அதிமுக ஆட்சிக்கு வந்தோடனே ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா அழித்தொழிக்க வேண்டும் என்று நினைத்ததில் முதல் நபர் யாருன்னா ஆர் எம் வீரப்பன். பல குடைச்சலை ஜெயலலிதா கொடுத்துருக்காரு. ஸோ எப்படி அதில் போய் சேர முடியும் அப்படின்னு இருக்கும்போது அப்படி கலைஞர் கூப்பிட்டு அரவணைக்கிறாரு. கலைஞர் கூப்பிட்டு அரவணைச்சோன்னா இப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருந்தால் அப்போ கூடயே ஜெகத் போவார். போய் போய் ஆஹா திமுக ஆட்டையை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும், திமுக செக் வச்சிட்டோம்னா எப்படியாவது உள்ளே புகுத்தி விட்டாருன்னா தலைவர் போதும் ஆர் எம் வீரப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டம் வருது. அதுக்கான ஒரு நேரமும் வருது. அப்போ அந்த கூட்டணியில் வந்து ஆர் எம் வீரப்பனுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுப்பதற்கு கலைஞர் வந்து முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ண உடனே ஆர் எம் வீரப்பனுக்கு அப்பயே எழுபத்தஞ்சு எண்பது வயசுக்கிட்ட ஆயிடுது. ஓ அதாவது இருந்து அனுபவிச்சிட்டார் ஆர் எம் வீரப்பன். எல்லாம் திரைத்துறையில் மிகப்பெரிய ப்ரொடியூசரு, எம்ஜிஆர் கூட மிக நெருக்கியமாக நெ நெருக்கமாக முப்பது நாற்பது வருடங்கள் இருந்தவர், அமைச்சராக ப பதினைந்து வருடங்களுக்கு மேலே இருந்தவர், சக்தி வாய்ந்த மனிதராக. இதுக்கு மேலே நமக்கு அரசியல் போதும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர்லாம் அண்ணன் ஜெகத் மாதிரி பணத்தில் பணத்தோட வாசத்தில் வாழணும்னு நினைக்கிறவர் கிடையாது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, எப்படி இருக்கும்போது இவர் போய் அவர் மண்டையை கழுவி, தலைவரே நீங்கள் இனி எம்பியாக இருந்து என்ன பண்ண போகிறீங்க, என்னை எம்பி ஆக்கி விடுங்க, நான் எல்லாமே நான் உங்களுக்கு பேக்கப் பண்ணுறேன் அப்படின்னோடனே அப்போ வந்து அவர் போய் சொல்றாரு, எனக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை ஜெகத்ரட்சகன் கொடுத்துருங்க அப்படின்னு உடனே உடனே கலைஞரும் வந்து இந்த வன்னியர் அப்போ வந்து ராமதாஸ்லாம் எதிராக இருக்கிறனால சரி இந்த வன்னியர்கள் ஓட்டுவார் அது இதுன்னு ஏதோ ஒன்று. அப்போ வந்து ஜெகத்ரட்சகன் போய் என்ன பண்ணுறாருன்னா அவர் பாணியில் அப்படியே கையெடுத்து கும்பிட்டு வளைந்து என்ன சொல்கிறாருன்னா, செலவை ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன், வேறு எங்கேயாவது தொகுதிக்கு செலவு பண்ணுறா நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு எந்த இதுவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கலைஞர்கிட்ட உறுதிமொழி கொடுத்தோடனே அரக்கோணம் தொகுதி அவருக்கு ஒதுக்கப்படுது. அங்கே நின்று ஜெயிச்சிடுறாரு. ஜெயித்த உடனே என்ன பண்ணுறாருன்னா, இப்படி போனோம்னா, ஏன்னா இவர் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பிளான் பண்ணக்கூடியவர் ஜெகத்ரட்சகன். சும்மா இந்த அஞ்சு வருஷம் ஜெயிச்சிட்டோம் சந்தோஷத்தை துள்ளக்கூடிய அடிமுட்டாள் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கலைஞர்கிட்ட மிக நெருக்கமாக மாற வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணுறது? இப்போ வைரமுத்த கலைஞர் கூப்பிட்டு பேசுகிறாரு, வாக்கிங் போகிறாரு, துரைமுருகன் எப்பயுமே கூட இருக்காரு. அந்த ரேஞ்சுக்கு நம்ம போகணுன்னா என்ன பண்ணுறது? அது பணத்தை வைத்து மட்டும் சாதிக்க முடியாது அப்படின்னோடனே ஆழ்வார் குறித்த ஆராய்ச்சி மையம்னு ஒன்று வச்சுருக்காரு. ஜெகத்ரட்சகன் பத்தாவது தான் படிச்சிருக்காரு.
ஆனால் ஆழ்வார்களை பற்றி பேச எந்த பண்டிதரும் போட்டியிட்டு ஜெகத் ரட்சகனிடம் ஜெயித்து விட முடியாது. அதே மாதிரி இலக்கியத்தை படிக்கிறார். நம்ம வந்து பத்தாவது படிக்க பத்தாவதோடு நிறுத்திட்டோம், அது ஏதோ ஒரு கால சூழ்நிலை நிறுத்திட்டோம் அப்படின்னா டாக்டர் பட்டங்களெல்லாம் வாங்குறாரு. எந்தெந்த வகையிலையோ இது பண்ணி என்ன பண்ணுறாருன்னா இலக்கியத்தில் இலக்கிய செல்வர் அவர் வந்து அவர் பேசினார்னா கிட்டத்தட்ட ஜெகத்ரட்சகன் பேசினார்னா ரெண்டு மணி நேரம் கூட உட்காந்து கேட்குற மாதிரியான ஒருத்தர். ஸோ அப்போ என்ன பண்ணுறாருன்னா ஜெகத்ரட்சகன் ஒரு தான் செலவுலேயே வந்து ஒரு மண்டபத்தை கூட்டி கலைஞருக்கு பிறந்த நாள் அது இதுன்னு ஏதோ ஒரு வடையை சுட்டு ஒரு பட்டிமன்றத்தை ஆர்கனைஸ் பண்ணி அதில் பேசுகிறாரு பாருங்க. மணிக்கணக்காக பேசினா கலைஞர் விழுந்து விழுந்து சிரித்து பாராட்டுறாரு. இதுக்கு இடையிலே இவரோட ஸ்பீச்சை பற்றி கலைஞர் கேள்விப்பட்டு என்னென்னா க தமிழ் அப்படின்னா இலக்கியம் இலக்கணம் அப்படின்னா த கலைஞர்கிட்ட நெருங்கிடலாம், அந்த ரூட்டை போடுறாரு. அந்த ரூட்டை போட்டு அந்த அதுக்கான அறிவும் அவருக்கு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா நெருங்கிட்டாருன்னு வச்சுங்களேன். நெருங்கி அதுக்கப்புறம் கலைஞர் கூடயே இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி விட்டு தொடர் எம்பியாக அங்கே சீட்டு வாங்குறாரு. அப்புறம் ரெண்டாவது டைம் ஜெ தோக்குறாரு, அப்புறம் மூணாவது டைம் ஜெயிக்கிறாரு. இதுதான் வந்து திமுகவில் அவர் ட்ராவல் பண்ண விஷயங்கள். ஆனால் திமுகவுக்கு வருவதற்கு முன்பே அவருக்கு தற்போது இருக்கிய சொத்துல எண்பது பர்சன்ட் சொத்து இருக்குது, ரைட்டா? அதெல்லாம் இப்போ டெவலப் ஆச்சு. பாரதி யூனிவர்சிட்டிலாம் அந்த காலத்தில் எம்ஜிஆர் பீரியடில் வந்தது, இதில் வந்தது பூரா அதிமுக பீரியடில் பேஸ் போட்டது ஸ்டார் ஹோட்டலில். அது இப்போ கட்டியிருக்காரு அப்படின்னா இந்த இப்போ புதுசாக ரேலா ஹாஸ்பிட்டல்னு ஒன்று கட்டியிருக்காரு. அப்புறம் அந்த பாரத் இது சாரி ஒரு ஸ்டார் ஹோட்டல் ஒன்று கட்டியிருக்காரு ரேலான்ற பேரில் நினைக்கிறேன். ஸோ அது இது ரெண்டு தான் வந்து ஜெகத்ரட்சகன் தற்போது கட்டியிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஊழல். ஆனால் ஜெகத்ரட்சகனை பொறுத்தவரை ஊழல், லஞ்சம், அதாவது யார்கிட்டயா வேலை வாங்கி தரேன்னு காசு வாங்குறதோ லஞ்சம் வாங்குறதோ அவர் வாழ்நாளே பழக்கம் கிடையாது. இப்போ இல்லை, எண்பத்தி மூ எண்பதுகள்ல இருந்தே யார்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்க மாட்டார். அதிகார பதவியை வைத்து சம்பாதிப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு வித்தியாசமான ஸ்டைல் உள்ள ஒரு ஒரு மனிதர். யாருக்கும் துயரம் கொடுக்க மாட்டார், துன்பம் கொடுக்க மாட்டார். ஆனால் அதிகாரத்தை வைத்து பணம் சம்பாதிப்பதில் கில்லாடி, ரைட்டா? அதாவது நம்ம அமித்ஷா ஜிக்கே வழிகாட்டினா பார்த்தீங்களா அந்த மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்போ வந்து கோல் மைன்ஸை பூராமே அதானி கொடுத்துட்டாங்கல்ல, கொடுத்து பல பிரச்சனையாகி பல இப்போ வெளிநாட்டு மீடியாக்கெல்லாம் செய்திகள் அக்கு வேறு ஆணி வேற போட்டாங்க ஜார்க்கண்டில் அங்கே இங்கெல்லாம். ஸோ அதுக்கு முன்னாடியே இவர் மினிஸ்டராக இருக்கும்போது யார் அண்ணன் ஜெகத்ரட்சகன் அப்படியே உள்ளே போய் மினிஸ்டர் ஆகிட்டார்ல, அதுக்கு ஒரு விலை கொடுத்து மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா இந்த கோல் மைன்ஸை பூராமே தன்னுடைய நிறுவனம் வேற ஒரு நிறுவனம் ஆரம்பித்து அதுக்கு ஃபுல் கான்ட்ராக்ட் கொடுத்தாருன்னா அது ஒரு வழக்கு போயிட்டுருக்கு, சரிங்களா? அதில் ஒரு பெரிய அமௌண்ட்டு அவருக்கு வந்திருக்கு. இப்படி அண்ணன் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோடிகளை குவிச்சு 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 கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி கிட்ட அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்கிறாங்க. ஆனால் நிறுவன கணக்குகள் இவர் கணக்கு வராது. இவர் வந்து எலெக்ஷன் கமிஷனில் வந்து நூறு கோடி சில்லறை தான் காமிச்சிருக்காரு இவரோட சொந்த சொத்து. அது வந்து இவரோட தனிப்பட்ட காசு, இவ்வளோ கடன் இருக்குன்னு. ஆனால் நிறுவன சட்டம்ன்றதே வேறு. இப்போ ஒரு நிறுவனம் நடத்துறீங்க அப்படின்னா அந்த கணக்கு உங்கள் கணக்கில் வராது, அது நிறுவன கணக்கில் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா பலாயிரம் கோடி கணக்கு வருது. ஸோ இந்த வகையில் தான் இப்போ ஐடி ரைடு பண்ணிருக்கு. இதில் பெரிய ஹைலைட் என்ன அப்படி தெரியுமா? எங்கள் அண்ணன் வந்து சினிமா இயக்குநர்கள், திரைக்கதை எழுத்தாளர்கள் இருக்காங்களே, ராஜேஷ்குமார் ராஜேந்திர குமாரை விட மிஞ்சிய ஒரு சிந்தனையாளர் அப்படின்ற இதில் தெரியுதுன்னா, பிணத்தை வைத்து பிணத்தில் கொண்டு போய் பணத்தை ஒழிச்சு வச்சிருக்காரு.
இதை அறிந்து தான் இவர்கள் போயிருக்காங்க ஐடியில். ஆனால் முத நாளே அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணலை. வீட்டில் ரைடு அந்த ரைடு அப்படி இப்படின்னு காமிச்சு மூணாவது நாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மார்ச்சுரியில் போய் செக் பண்ணியிருக்காங்க. இவருடைய மருத்துவ க இவருக்கு சொந்தமான மருத்துவ கல்லூரி மார்ச்சுரிக்குள்ளே போய் யாராவது செக் பண்ணுவாங்களா? இன்ஃபர்மேஷன் வராமல் கூட இருக்கவனே போட்டு விட்டான். ஏன்னா கோடி கோடியாக சம்பாரித்து எவனுக்குமே எதுவும் சேரது. சும்மா சோறு போட, அதாவது இருபதாயிரம் கோடியை வச்சுட்டு ஒருத்தனுக்கு தான தர்மம் அந்த இதில் பண்ணுறது, கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்குறதெல்லாம் ஏற்றுக்குவானா? வச்சிருக்க இருபதாயிரம் கோடி செலவு பண்ணுற ரெண்டு லட்சம் அப்படின்னா இது வந்து தான தர்மம் கிடையாதுல்ல. அவன் கூட இருக்கவன் ரொம்ப நாள் இருக்கவன்லாம் பார்த்துருப்பா, என்னடா இவரே அடிச்சுட்டு போகிறாரு, ஒன்றுமே செலவு பண்ணுறதில்ல, வேலை முடிஞ்சால் கல். இவர்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, வேலை முடிகிற வரைக்கும் யாராக இருந்தாலும் அப்படி நெருக்கமாக போவார். வேலை முடிஞ்சிருச்சுன்னா அவனை தெருவில் கழட்டி விட்டுருவார். அவனை அதுக்கப்புறம் சந்திக்கவே மாட்டார். இப்படி ஒரு பழக்கம் உள்ளவர். ஒரு கெட்ட பழக்கம் யார்கிட்ட இருக்குது? ஜெகத்ரட்சகன்ட்ட இருக்குது. ஏன்னா அடுத்து நம்மகிட்ட உதவிக்கு வந்துடுவானோ அது வந்துடுவானோ, நம்ம தேவைக்கு பயன்படுத்தணும், ரைட், அப்போ ஏதாவது கொடுத்தோன்னா இப்படி முடிச்சிடுவார். இதனால வெறுப்படைந்தவர்கள் வந்து காட்டி கொடுத்துட்டாங்க. காட்டி கொடுத்தா மார்ச்சுரியில் பிணத்துக்கு நடுவில் ஆனால் மூட்டை மூட்டையாக பணத்தை வச்சுருக்காரு. கோடிக்கணக்கான பணத்தை அங்கே ஒழிச்சு வச்சுருக்காரு. அது போக தங்கம் அது இதெல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து இந்த சர்ச்சில் வந்து பிடித்ததை வந்து இன்கம் டேக்ஸ் எப்போவுமே வெளியே விட மாட்டாங்க. ஏன்னா இதற்கான கணக்குகளை கொடுத்து விட்டால் அவர்கள் வந்து விட்டு விடுவார்கள். இவ்வளோ ஃபைன் தான் போட முடியும், அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஜெகத்ரட்சகன் பிணத்தில் பணத்தை ஒழிச்சு வச்சது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தங்க கட்டிகளை வைத்திருந்தது. அதை தாண்டி இவர் மேலே ஒரு சீரியஸ் குற்றச்சாட்டு இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு கரன்சியை வைப்பது மாபெரும் குற்றம். என்ன என்ன சொல்றீங்க, டாலர்ஸையோ இல்லை ஈரோவையோ சேர்த்து வச்சுருந்தா அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வைத்தது ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா. ஆனால் இவர் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான டாலர்களையும் யூரோக்களையும் ம மறைத்து புதைத்து வைத்திருக்கிறார். அப்படிங்கும்போது இதுவே பெரிய வலுவான ஒரு வழக்காக மாறும். ஆனால் வந்து அதிமுக இது பாஜக அரசு வந்து இந்த இடி ரைடு இது எல்லாமே திட்டம் போட்டு எதிர்க்கட்சிகள் மேலே பண்ணுறாங்கன்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஜெகத்ரட்சகனை பொறுத்த அளவுக்கு உண்மையிலேயே வந்து இவர்கிட்ட வந்து அந்த இது இருக்குன்றதுனால தான் பண்ணியிருக்கிறதா தெரிகிறது. ஏன்னா ஜெகத்ரட்சகன் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவாளி அப்படின்றதுல அவர் எவ்வளோ சம்பாரிச்சிருக்காரு, கடைசியாக பணத்தில் கொண்டு பணத்தை மறைக்க வைக்க உள்ள சினிமா ஸ்க்ரீன் பிளே மாதிரி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வைத்து நீங்கள் அவர் அறிவாளின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னி ஜெகத்ரட்சகன் டென்த்து தான் படிச்சிருக்காரு, அவர் என்ன அவருக்கு என்ன தெரியுன்ற எண்ணத்தை மக்கள் இதோடு கைவிட வேண்டும். அவர் ஒரு மாஸ்டர் மைண்டு. எம்பிஏ யூஎஸ்ஏல படித்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் போய் எம்பிஏ படித்தவங்க கூட இந்த அளவுக்கு சம்பாதிக்க மாட்டான். அப்போ யார் அறிவாளின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ வந்து படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை நிரூபிச்சிருக்காரு நம்ம ஜெகத்ரட்சகன். அதனால் அவரை நம்ம அந்த அறிவுக்கு அவரை பாராட்ட வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.